நாளைக்கு வந்து வரலட்சுமி விரதம். இந்த வரலட்சுமி விரதத்தை எப்படி பயன்படுத்தணும்னா, நம்ம வீட்டை சுத்தம் பண்ணி கலசம் நிறுத்துச்சுட்டா கலசம் நிறுத்துங்க. இல்லைன்னா மகாலட்சுமி படத்தை அலங்காரம் பண்ணி நகைகள்லாம் வச்சு காசு பணம்லாம் பக்கத்தில் வச்சு மஞ்சள் குங்குமம் புஷ்பம் பூ இதெல்லாம் சாத்தி அம்பாலை நல்லா சேவிக்கணும். இந்த மகாலட்சுமி விரதம் மேற்கொண்டால் தீர்க்க சுமங்கலியாக இருப்பாங்க பெண்கள். அந்த வீட்டை தீர்க்க சுமங்கலியாக வாழக்கூடியதாக இருக்கும். செல்வம் வந்து குறையாது, செல்வம் எப்பவுமே குறையாத நல்லா வளர்ச்சி ஏற்படும். மகாலட்சுமி நம்ம வீடு தேடி வர நாள் தான் வரலட்சுமி விரதம். அவங்க எப்படி இருக்காங்க, செல்வத்தை வச்சு மெயின்டைன் பண்ணுறாங்களா, அந்த மகாலட்சுமி தேடி வருவாங்கன்னு ஒரு ஐதீகம். ஒரு வருஷத்துக்குண்டான பலனை வந்து மகாலட்சுமி இந்த ஒரு நாளில் கொடுப்பாங்க. அப்போ அந்த நாளை வந்து பெண்கள் கரெக்டாக இருந்து அந்த வழிபாடை பண்ணுங்க. தீர்க்க சுமங்கலிக்கு தானம் கொடுக்கலாம். வர லேடிஸ் யாராவது வந்தாங்கன்னா வெத்தலை பாக்கு, வளையல், இந்த மாதிரி மங்களகரமான பொருட்களை தானம் கொடுத்தா மகாலட்சுமி அந்த வீட்டில் நித்திய வாசம் பண்ணுவாங்க. அதனால் இந்த விஷயத்த நாளைக்கு வர்றதுனால நீங்கள் மிக சிறப்பாக பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்ச வரைக்கும் பண்ணுங்கள். ரொம்ப பெருசாக பண்ணக்கூட அவசியம் இல்லை. தெரிஞ்ச வரைக்கும் ஒரு ஃபோட்டோ துவச்சி தீபார்த்தனை பண்ணி அம்பாலை சேவிச்சாலே போதும். நல்ல மகாலட்சுமி விரதம் மிகப்பெரிய பலன் கொடுக்கும். ஜெய் ஸ்ரீராம்.